ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 3 ப்ளவுஸோட பிட்டு 3 பிட்டையும் போட்டு ஒன்றா போட்டு நம்ம எப்படி கட் பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோ. யாரெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க, அதாவது பிகினர்ஸை சொல்கிறேன், இந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் அதுமாரி தான் 3 பீஸையும் நான் இந்த மாதிரி தான் ஒரே அளவு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிவிட்டு 3 பீஸையும் ஒரே மாதிரி போட்டு அழகாக கட் பண்ணி ஈஸியாக வேலையும் நமக்கு முடிஞ்சிடும். அதுமாரி தான் நான் கட் பண்ணி எப்போதுமே எடுப்பேன். அதை தான் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் அது மாதிரி அந்த கோடு மேலேயே நான் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் நான் அந்த நம்ம பாயிண்ட்லாம் பண்ணுவோம்னா எங்கள் சீம் அலவன்ஸ் அந்த இடத்துலையும் நான் ஒரு பாயிண்ட் பண்ணிக்கிறேன். அதுமாரி பண்ணிவிட்டு கரெக்டாக நம்ம வளைவாக கட் பண்ணணும். கட் பண்ணிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம இது ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஒவ்வொன்றா ஒவ்வொரு அளவை வச்சு நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. இப்போ ஒரே கஸ்டமரோட அளவை நம்ம அப்படி வச்சுருக்கனால நம்ம ஒரு இதையும் அப்படியே 3ஆக போட்டு ஒரு மேலே மட்டும் நம்ம கரெக்டான மார்க் பண்ணிவிட்டு அழகாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ நம்ம பேக் பீஸ் 3ஐயும் தனித்தனியாக கட் பண்ணியாச்சு. ஒன்றா சேர்த்து தனித்தனியாக எடுத்து பார்த்தோம்னா கரெக்டாக இருக்குது. இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஹேண்டு வந்து கட் பண்ணணும். அதையும் வந்து நான் வந்து ட்ராயிங் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுவும் 3 பீஸாக தான் வச்சுருக்கேன். 3 பீஸாக உள்ளதையும் நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக பார்த்துக்கணும். நம்ம எதுவும் ஒரு பீஸ் கூட நழுவிடக்கூடாது. ஏன்னா அது லேசான கிளாத்து தான். இதெல்லாம் காட்டன் கிளாத்தும் இருக்குது, எனக்கு அது பூனம் கிளாத்தும் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நான் வந்து மேலே மடித்து போட்டு தான் கட் பண்ணுறேன். ஸ்லீவும் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போது. இதே போல் தான் நான் வந்து ஃப்ரண்ட் பீஸையும் அதே மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். ஒட்டு கொடுக்குற மாதிரி எனக்கு கைக்கு வரல, அதனால் நான் எதுவும் அதுக்காக அளவெல்லாம் எதுவும் விடாமல் நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இல்லை நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி வருது அப்படின்னா நமக்கு மடித்து போடுறது இது வந்து வித்தியாசமாக இருக்கும். அதனால் எனக்கு வந்து ஜாயிண்ட் வராதனால நான் அப்படியே விட்டு தைச்சிட்டேங்க. இது மாதிரி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து எல்லோரும் கொஞ்சம் நான் பார்த்து ஷேர் பண்ணுங்கள், லிங்க்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுலேயும் அதே மாதிரி நான் சீம் அலவன்ஸ்கில் வந்து நான் வந்து பாயிண்ட் பண்ணி கரெக்டாக வச்சுருக்கேன். இப்போ தனித்தனியாக கட் பண்ணதுக்கப்புறம் தனித்தனியாக இருக்கும். Okay, thank you friends.